சிவகங்கை மாவட்ட தலைநகராகி சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் சிவகங்கையில் இல்லை. ஒரு உதாரணமாக ஒரு குப்பை கொட்டுறதுக்கு ஒரு இடம் கேட்டால் அங்கே கூட கிடையாது. காலங்காலங்கமாக சுந்தர நடப்புங்கிற பகுதியில் வந்து குப்பை கொட்டிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அங்கே யாரோ கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த குப்பை கொட்டக்கூடிய இடத்த வந்து ஸ்டே வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்க. அப்போல்லாம் ஸ்டே வாங்கலை, ரெண்டு வருஷம் ஆச்சு ஸ்டே வெக்கேட் ஆகி. ஆனால் அங்கே குப்பை கொட்டுவதற்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லை. சிவகங்கையில் குப்பையை தரம் பிரிக்கிறதுக்காக பல்வேறு இடங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த இடங்களில் குப்பையை வந்து ப பல்வேறு குப்பைகள் கிடக்கு, கழிவு கிடக்கு, நாய் சாப்பிடுது, நாய் மக்களை விரட்டுது, அது அது வேறு பிரச்சனை. இதன் மூலம் மக்களுக்கும் வந்து விழிப்புணர்வு இல்லை. இன்னும் குப்பையை போட்டு எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த குப்பையை எரிக்கிறதுனால பல்வேறு உபாதைகள் ஏற்படுதுங்கிறது தெரியல. மெடிக்கல் காலேஜ் பக்கம் போனோம்னா அங்கே மருத்துவ கழிவுகள் வந்து பல்வேறு கழிவுகள் கொட்டப்படுது. மெடிக்கல் காலேஜ் வந்து நம்மளோட உடல் நோயை தீர்ப்பதற்காக போகிறோம்னு பார்த்தா அங்கே பார்த்தா உடல் நோயை வாங்கிட்டு வர அளவுக்கு அங்கே பல்வேறு இடங்களில் வந்து குப்பை கொட்டி துர்நாற்றம் வீசுது. அங்கே தண்ணி தேங்கி கிடக்கு. மழை நீரில் வந்து தூய மழை நீரில் வந்து டெங்கு பரவுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சாலும் அதை தடுப்பதற்கான மாவட்ட நிர்வாகம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. இதன் மூலம் வந்து மக்கள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு பத்தலை. இன்னும் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னது மாதிரியே இன்னும் வந்து வீட்டுக்கு முன்னாடி குப்பையை கொட்ட எரிக்க, இந்த மாதிரி குப்பையை கொட்டுறவன் வந்து ஏதாவது ஃபைன் போடணும் அப்படிங்கிறத காட்டிலும் குப்பையை கொட்டுறவன் வீட்டில் வந்து அவன் வீட்டில் போய் மண்டையில் தான் அவன் குப்பையை கொட்டணும். இந்த மாதிரி பல்வேறு அவல நிலைகள் வந்து இந்த சிவகங்கையில் வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்குது. எந்த விதமான சமீபத்தில் நகராட்சியில் குப்பை கொட்டும் போராட்டம்னு சொல்லிட்டு அதுக்கு போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்துச்சு. இதே மாதிரி குப்பை கொட்டும் போ வந்து சுந்தர நடப்பில் இருக்குது, அங்கே யார் தடுக்கிறா? எதனால் அந்த இடத்துல வந்து குப்பையை கொட்ட விடாமல் தடுக்கக்கூடிய சக்தி யார்? இதை வந்து அங்கே வந்து குப்பை கொட்டினா போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து அந்த குப்பையை கொட்ட வேண்டியதானே. இந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களும் நிர்வாகம் வந்து சரிவர கவனிக்காமல் மக்கள் வந்து வந்து அவதிப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. சிவகங்கையில் வந்து சிவகங்கை நகரமாக குப்பை நகரமாங்கிற அளவுக்கு வந்து சிவகங்கை வந்து ரொம்ப சின்ன ஊர் பரப்பளவில். ஆனால் அதை கூட நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இங்கே வந்து வரக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்லேருந்து யாருமே வந்து உரிய முறையில் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. இதன் மூலம் வந்து மக்கள் தான் தொடர்ச்சி அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அவல நிலையை வந்து உடனடியாக கலைந்து குப்பை கொட்டுவதை வந்து முறைப்படுத்தி, குறிப்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் குப்பை வாங்குறதே கிடையாது. அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, குப்பையை வந்து வெளியில் தான் கொட்டுறேன். ஞாயிற்றுக்கிழமை குப்பை வாங்கணும், எல்லா நாள்லையும் குப்பை வாங்கணும். டெண்டர் விட்டவங்க ஏன் குப்பையை ஞாயிற்றுக்கிழமை ஏன் எடுக்காமல் இருக்காங்க? இது போன்ற அவல நிலைகளை களையணுங்கிறது சிவகங்கை மக்களோட விருப்பமாகும்.